முடிக்கல இந்த அளவுக்கு தண்ணி. அதான் முந்தி வந்து ரெண்டு மூணு வருஷம் வர இல்லையே,
என்ன சொல்லுங்க, உண்மையா என்ன நடந்தது சொல்லுங்க.
சொல்லுங்க.
இந்த பாலம் கட்டைக்க நல்லூர் பிரதேச மண் எடுத்து அங்கால பண்டை போட்டுட்டு ரோட்டை டைவர்ட் பண்ணி விட்டார்.
டைவர்ட் பண்ணி விட்டது.
சரியோ, டைவர்ட் பண்ணி விட்டு பாலம் கட்ட முடிய அவ்வளோ மண்ணும் எடுக்கல அவன். சரி, அப்படியே விட்டுட்டான்.
ஆசையில நல்ல பேர்.
நல்லூர் கோப்பை பிர உங்கள்கிட்ட கோப்பை பிரதேச சரியோ, அவ்வளோ
ஆ ஆ
அங்கால அவ்வளோதான் இழுத்தது.
மண்ணும் விட்ட உடனே இவர் என்ன செய்ய, இந்த முந்தி வெள்ளைக்கல் அங்கே இருந்தല്ലോ, அங்கே அவரை வேலி இருந்தார். இவர் கேட்டாலும் முன்பக்கம் வேலி அடைக்க இப்போ போகணும்னா அக்ஷ பண்ணி
ஆ இது காணி அவருக்கு சொந்த புதிரி காணியா?
உரு அவற்றை உறுதியை பார்த்தீங்கன்னா, உறுதியை பண்ணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ வரப்பன்
ஆ
இந்த தம்பி பாலமடா
இருக்கும். அதை மெஷர் பண்ணி பாருங்க எவ்வளோ போகுதுன்னு.
இதுல முந்தி இது
மிச்சம் எவ்வளோ அக்கா பண்ணிருக்கான்னு,
இல்ல, அதை நான் செக் பண்றேன்.
இதுல இதுல விந்தி வாங்க வாங்க உங்க பிசில இருக்கு, நல்லூர் பிரதேச வேலை இருக்கு.
மிச்சம் எவ்வளவு பரப்ப அக்கா பண்ணிருக்கான்னு இருக்கும். இதுல பெரிய பள்ளமா இருந்தது. அப்பதான் அங்கே இருந்து தண்ணி வரும்.
வார தண்ணி வந்து இங்கே வந்து இங்கே போறது
மட இதுல ஒரு சின்ன போக்கு இருந்தது.
ஆ
அந்த போக்கை இந்த இது போடக்க இல்லாம பண்ணி விட்டது. அப்ப அந்த போக்கால தண்ணி வரும் இங்க வந்து அப்படி போகிறது.
அதான் இதுல இவர் இப்ப காட்டுற விடயத்தின்படி மூன்று போக்குகள் இல்லாம செய்யப்பட்டிருக்கு இந்த பருத்தித்துறை வீதி
ஐயா, இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கு தெரியுமா?
That's right.
அமைப்பு
Yes, yes.
அது சரி.
நடவடிக்கையின் போது
ஓ,
போதும் பண்ணிருக்காரு.
ஆர்டிஏ.
அதான் அதான்.
அப்ப அந்த மூன்று போக்கு இருந்தால் அந்தந்த இடங்கள்ல கடவை நடந்திருக்கும்.
ஓ,
அப்ப இந்த மூன்று போக்குக்குரிய தண்ணியை இங்க திருப்பியக்குல தான் ஒரு ரோட் மூழ்கும் என்ற பிரச்சனை வருது.
இதுதான் பிரச்சனை.
அப்ப இந்த சிங்கராயர் வீதியில இருக்கிற மக்களோ அல்லது இந்த வட்டாரத்தை சேர்ந்த கயந்திரகுமார் அண்ணையோ அல்லது நானோ எல்லாருமே கேட்கிற விஷயம், பின்னுக்கிருந்து செம்மணி எங்க தண்ணி போய் அடைய வேண்டும் என்ற இடத்துல இருந்து வேலையை ஆரம்பிச்சால் இந்த
ஆரம்பிங்க. இல்ல மூணு
இதை அப்படியே பண்ணிக்கொண்டு போய்
இடத்துல ஒரு குடியிருப்பு தண்ணியில தாழாதண்டு அல்லது இங்க
இல்லை, இதுக்கு தடை
மற்றது மற்ற இதையும் என்ன செய்யணும் அப்ப இவற்றை
இன்னும் ஒரு நியாயபூர்வமான விடயத்தை கேளுங்க. இங்க வந்து ஒரு அடி தண்ணி நிக்குதுன்ற பிரச்சனை இருக்கும் போது இங்க நாலு அடி இடுப்படவுக்கு தண்ணி இருக்குது.
இவற்றை
அப்ப ஒரு குடியிருப்பு மக்களை முழுசா எழுப்ப இல்லாதானே. ஒரு நாங்கள் வெள்ளத்தை ஓரளவுக்கு சமநிலைப்படுத்துறது தான் இங்க நடந்திருக்குது.
இல்ல, அது
ஆனால் இந்த அடைப்பு செய்தது பிரதேச சபை அல்ல இந்த கட்டத்துல.
ஒன்று என்ன சொல்லுங்க அப்ப இது சிங்கர வயல் சரியோ, முந்தி வயலுக்குனால தண்ணி அப்படியே அங்கால போனது. இப்போ வயலுக்கு வந்து குடியிருப்போட கட்டி போட்டு இதுல தண்ணி திறப்படான்னு அதுவும் அக்செப்டபிள் இல்லை.
உங்க வயலுக்குள்ளால போய் இப்ப வந்து அந்த குமார் குளம் இருக்கல்ல, இப்படி இதுக்காக குளத்துக்காகவே குளத்தால வயலுக்கு போய் தான் போனது முந்தின காலத்துல.
மற்ற என்ன சொல்லும் பாப்பாங்க, அதுல சப்பாட்ட மாஸ்டர் இருக்கല്ലോ, சப்பாட்ட மாஸ்டரை வீட்டுக்கு முன்னாலே ஒரு பாலம் இருந்தது.
அதை அடைச்சு போட்டு உயர்த்தி உயர்த்தி ரோட்டை போட்டுட்டு ரோட்டு உயர்த்தி போட்டால் பிரதேச
அதெல்லாம் மறைக்கப்பட்டதாலதான் வந்த பிரச்சனை.
அதை பிளாக் பண்ணி போட்டோம். இல்லாட்டி அதுல அரைவாசி தண்ணி கட்டப்பேக்கால போயிடும்.
முதல் எது எப்படி இருந்தாலும் தண்ணி ஓடக்கூடியதுதான் சரி.
அதான் இப்ப
விளங்குச்சா? மற்ற இதுல பெரிய பள்ளம் இருந்தால் மதில்
எனக்கு அதுக்குள்ள அவை இங்கே கவனம் வைக்கணும் கவனம் பிரச்சனை இல்லை.
இப்ப நாங்கள் செய்ய வேண்டிய முதலாவது விடயம்,
இப்ப நீ இப்ப நீங்கள் இவற்றை லேண்டில் இவற்றை இதை மெஷர் பண்ணி அவ்வளோ கரெக்ட் பண்ணி பார்த்து மிச்சத்தை இடிச்சு தள்ளும். இடிச்சு தள்ளி போட்டு இதுல நீங்க அகலமா எடுக்கும்.
ஓ அவருடைய உறுதிகள் ஆவணங்களை போடுறதுக்கு நான் தயார்,
அகலம் எடுக்கணும்.
ஓ,
சரிதானே? அதே நேரத்துல இந்த வாய்க்கால் அடைக்கப்பட்டது ஏதோ பிரதேசவாதம் காரணமாக என்பதை நாங்க முழுசா மறுக்கிறோம்.
அதை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். அதான தேவையில்லாத கருத்து.
அதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா முதலாவது?
அதை யார் தடுத்தது?
இல்லை இல்லை,
ஏனென்றா அங்க நல்லூர் பிரதேசம் என்ன
யார் தடுத்தது? அந்த கருத்து வந்து
தண்ணி வந்து இப்ப மகாவலி அங்க வருது, எத்தனை ஊருக்குள்ளால வருது. அப்ப எந்த ஊர்ல இருந்து உந்த ஊருக்கு போறான்னு சொல்லல.
இது என்னண்டால் என்ன என்னண்டா இதுல உண்மையான பிரச்சனை என்ன? அங்கேயும் கோப்பாய் பிரதேச மக்களும் இருக்கிற, நல்லூர் பிரதேச மக்களும் இருக்கிறோம். ரெண்டும் ரோட்டுக்கு இஞ்சாலே ஒரு அடுத்த இஞ்சையும் இது நல்லூர் பிரதேசம், அது கோப்பாய் பிரதேசம், ஒரே பிரதேசம் வட்டாரம் ஒரே ஒரேடியா ரோட்டு ரோட்டை பிரிச்சபடி இருக்குது.
இப்ப கதைகளுங்க.
அப்ப இந்த அளவு பிரதேச மக்களும் பாதிக்கப்படுற விடயத்துல பாதிக்கப்படுபவர் விகிதாசாரம் தான் பிரச்சனையே தவிர கோப்பாயோ நல்லூரோன்றது பிரச்சனை இல்லை.
இல்ல
சரிதானே?
இப்ப இதுல வந்து ரெண்டு மூன்று வருஷம் தான், இல்ல ரெண்டு மூன்று வருஷமா தான் இந்த இந்த ரோட்டம் மாவி இந்த வீடுகளுக்கு தண்ணி வந்ததெல்லாம் ரெண்டு மூணு
அது தவறாக சொல்லப்பட்ட ஒரு விடயம். கோப்பாய் ஊடகங்களும் அதை தவறாக சித்தரிச்சிருக்கு.
இல்ல, இப்ப பெஸ்ட் என்ன சொல்லுங்க, இதுல ஒரு போக்கு அடிச்சு
வருஷமா தான் வருது. இது இதுக்கு முன்னவெல்லாம் போனாதானே. அப்ப அந்த அந்த
அது ஆர்டிஏ தானே ஐயா குறுக்க அமைச்சு தர வேணும்.
அந்த தண்ணி இஞ்சால வரும். தெரியும், அது அந்த தண்ணி இஞ்சால வரும். பிறகு இதுல இவத்த லேண்ட்ல இந்த அக்கு அக்குவா பண்ண லேண்ட் இருக்கலோ அவளைத்தான் இடிச்சு தள்ளி இதுல பெரிய பள்ளமாக்கி கொண்டால் அப்படியே தண்ணி வரும்.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற தீர்வை
தண்ணி வந்து வரும்.
நீங்க சொல்ற தீர்வை ஏற்றுக்கொள்வீங்க, எல்லாரும் ஏற்றுக்கொள்வீங்க, ஒரு மாற்று கருத்து இல்லை.
ஓ
இங்க வாங்கம்மா. ஆனால் இவையல் என்னொன்று சொல்லினம், இடுப்பளவுக்கு தண்ணிக்குள்ள தாங்கள் இருக்கும் போது முழுமையாக ஒரு பிரதேசம் தாழ்நிலம் என்ற காரணத்துக்காக ஒரேடியா கொண்டே தண்ணியை குவிக்கலாம் ஒரு இடத்துல.
இல்ல
அப்பதான் அவை அதுக்கு தீர்வை சொல்லினம், அதுக்காகவே தீர்வை சொல்லினம். செம்மணி பகுதியில இருந்து வாய்க்கால் கட்டுமான நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று. அப்ப நீங்க கேட்கலாம், நீ தவிசாளர் என்ற முறையில அல்லது இவர் உறுப்பினர் என்ற முறையில, இவர் உபதவிசாளர் என்ற முறையில, உறுப்பினர் என்ற முறையில என்ன செய்த நீங்கள் என்று. கடந்த முறை அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அவர்கள் வரும்போதும் நான் இதைத்தான் பிரதானமாக கதைச்ச. நான் கச்சேரியின் முழு கூட்ட வீடியோக்கள்லயும் இருக்குது. அதுக்கு மேலதிகமாக கௌரவ கௌரவ ஆளுநர்கிட்ட கேட்ட நாங்கள் இந்த தண்ணி வெளியேற்றம் தொடர்பாக ஒரு நிபுணத்துவ அறிக்கை பெறப்பட்டு அது ஆர்டிஎஸ் கௌரவ உறுப்பினர் எல்லாரும் சேர்ந்து அனுப்பி இருக்கிறார்கள். ஒரு நிபுணத்துவ அறிக்கை பெறப்பட்டு விஞ்ஞான ரீதியாக தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என்று. இப்ப இங்க நடந்த விடயம் என்னென்றால், இதுல வந்து மறைக்க இந்த வாய்க்காலை யார் வெட்டினார்கள் என்பதும் எனக்கு தெரியாது. சரிதான்,
வெட்டினவின் ஆதாரம் சார் எடுத்து வீடியோ வச்சிருக்கிறோம் நாங்க.
நாங்கள் அனுப்பின கடிதம்
பிரதேசமே மறைச்சாண்டு இல்லை, நீங்க சொல்லி
இல்ல இல்ல இப்ப இப்ப இல்ல இல்ல இதுல இதுல இப்ப என்ன சொல்லுங்க, இப்ப இது
பிரதேச சபையால மறைக்கப்பட்டதுன்றது எவ்வளவு ஒரு பச்சை பொய்யான தகவல்.
அவைய இதுல இப்ப காணையில அவைய நின்றவ காணையில.
சம்பந்தமா சரியோ எல்லாரும் கையெழுத்து வச்சு
இப்ப அந்த வெட்டினவை எல்லாரும் இதுல நின்றவ இப்ப காணையில அவைய. இப்ப அவைய வந்து இப்ப கதைக்கலாம் தானே, இதுல வந்திருக்கணும் கதைக்கலாம் தானே. இப்ப பொது விஷயம்.
சொல்லுங்க பிரச்சனை.
கடிதம் வந்திருக்கு.
இப்ப நீங்கள் நாங்கள் எல்லாம் இதுக்கு இந்த இன்றைக்கு வந்தது
அப்ப அந்த லெட்டர் காப்பியோட
அதை விட இங்க
இல்லை,
அதான் சொல்றேன், எல்லா
இருக்கிற மக்களிடத்துல இங்க தாய் இருந்தா இங்க மகள் இருக்கிறா, ஒரு உறவு நில தொடர்ச்சியும் இருக்கு முழுக்க, ஒரு வேறுபாடு ஒரு பிரச்சனையும் இல்லை.
அந்த காலம் மட்டும் இருக்கிறோம். இவ்வளவு நாளும் தண்ணி போனாதானே, போன ஒழுங்குக்கு அங்க நீச்சமணி லேண்ட்லேருந்து வர அந்த அந்த லேண்டுக்கு தானே அங்க இருந்து தண்ணி வர்றது ஒழுங்கு அமைச்சு கொண்டு வந்து இதை பற்றி பிரச்சனை முடிஞ்சுது.
அதான் கேட்கிறோம். அதுக்காக நிதி ஒதுக்கி தந்தா
இப்ப எங்களுக்கு இந்த புரட்சியோட எங்களுக்கு தேவையான விடயம் இந்த நீரை வெளியேற்ற தொடர்பா ஆர்டிஏ இன்ஜினியர்ஸையும் கூப்பிட்டு கதைச்ச நாங்கள்.
எங்களுக்கு அதுக்கு தான்
அப்ப அவை சொல்லினோம், இந்த நீரை வெளியேற்றதுக்கான கனல் விடயத்துல நாங்கள் பொறுப்பு இல்லை என்று சொல்லினோம். ஆனால் இது ஒரு பாரிய செயல் திட்டமாக இருக்கிறதால மத்திய அரசாங்கத்தின் நிதி முதல் முன்னுரிமைக்குரிய நிதியா இப்ப அமைச்சரை நேற்று வந்து போயிருக்க நாங்க வரவேற்கிறோம். சரிதானே? அதுல சொல்லப்பட்ட கருத்துக்கள்ல தவறு இருக்கலாம். அவர்கள் நிதியை கொண்டு வர வேண்டும் இந்த இடத்துக்கு உடனடியாக. ஏனண்டா இதைத்தான் யாழ்ப்பாணத்துல மிக முன்னுரிமை. என்ன வலிகாமம் கிழக்குத்தான் எங்களுக்கு தெளிவா தெரியும். யாழ் மாவட்டத்தின் நிலத்தடி நீரை பாதுகாக்கிறதுக்கு முழுமையா செம்மணி நீரேற்றத்தை கொண்ட பிரதேசமும் யாழ்ப்பாணத்துல இருக்க முழு தண்ணியும் இங்கே வருது. அடுத்த தொண்டமனாறு கடல் நீரேரியும் வலிகாமம் கிழக்கு தான் தாங்கி வச்சிருக்கு. அப்படி இருக்கே இல்லை, இதுக்கு ஒரு தீர்வு காணப்பட வேணும். இது நல்ல ஒரு ஆரம்பமா இருக்கட்டும். அதே நேரத்துல ஒரு ஆள் ஒரு ஆள் பாதிச்சு தீர்வு காண்றையில வெள்ளத்தை ஓரளவுக்கு இடுப்பளவுல இருக்கிறவனுக்கு நெஞ்சளவு தண்ணியை கொண்டே விடுறது என்கிற நோக்கமாகவோ செயல் திட்டமாக இருக்க முடியாது.
அன்றைக்கு சார் அன்றைக்கு சார்
அப்ப எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு யூனிஃபார்மான சிஸ்டம் வேணும். என்ன
அந்த தண்ணிய சார் வந்து வெட்டி இதுக்குள்ள விட்டுட்டு போனா எங்களுக்கு தண்ணி வத்தா அவன் தண்ணி ஒரு கிழமையில வத்திரு. எங்களுக்கு பதினஞ்சு இருபது நாள் செல்லும் எங்களோட தண்ணி வத்தி முடியும்.
இப்பயும் அங்க தண்ணி அங்க ஒருக்க போய் பார்த்து வருவோம்.
ஓ எல்லாம் சேறுகளை போய் ஒரே மனமும் ஒரே இதுவும் சார்.
வாங்க எல்லாரும், இங்கால இருக்கிறவர்கள் வாங்க வாங்க எல்லாரும் ஒருக்க போய் பார்த்து வாங்க
அப்ப இன்றைக்கு அன்றைக்கு வந்து வெட்டினவன் இந்த இடத்துல இப்ப காணையிலே ஆக்களே என்ன நின்றவன் நான் போயக்க நின்றவன் நீங்க அதுல வரைக்கல இதுல நின்றவன் காணையிலே இப்ப வந்து இப்ப நியாயத்தை காய்ச்சிருக்கலாம்.
வாங்க ஒருக்க போய் பார்த்து வருவோம். வாங்க முதல் இவேண்ட பாதிப்பை பார்ப்போம், அடுத்து அவேண்ட பாதிப்பை பார்ப்போம். முதல் இதை பார்ப்போம்.
தண்ணி வத்தி ஒரு மனம் சேர்த்து.
வாய்க்கால அந்த பாரி அணையா
அப்ப இந்த இந்த அணையை யார இதை போட்டது?
இது யார் அமைச்சதுன்னு எங்களுக்கு தெரியாது.
பிரேசவே தெரியாது.
பிரதேச சபைக்கு எந்த தொடர்பும் இல்லை.
யார் போட்டது?
இந்த ஒழுங்கேக்கில் உள்ள நல்லூர் பிரதேச மக்களும் கோப்பாய் பிரதேச மக்களும் இணைந்துதான் போட்டார்கள். ஆகவே இது ஒரு பிரதேச சார்ந்த பிரதேசவாத.
இந்த இந்த வாய்க்கால் வெட்டினதும் யாருன்னு தெரியாது. பிரேசவைக்கு
இந்த வாய்க்கால் வெட்டினது யாரு? நல்லூர் பிரதேச சபை வெட்டின
மூடினது
மக்கள் மூடி இருக்கிறார். அப்ப
இது இது சம்பந்தமாக கோப்பா பிரதேச சபைக்கு எந்த விதமான தகவலும் தெரியாது. வாய்க்கால் வெட்டினதும் வாய்க்கால் வெட்டினதும் தெரியாது, வாய்க்கால் மூடினதும் தெரியாது.
தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் இந்த மூடினதும் தெரியும், மூடினது
ஆனா வெள்ள அனர்த்த பணிகள்ல கோப்பா பிரதேசம் மும்முரமாக நின்று செயற்பட்டு கொண்டிருக்கிறது.
செயற்பட்டு கொண்டிருக்குது. இதுல பிரச்சனை என்னென்றா நீங்க தெளிவா விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த பிரதேசத்துல நல்லூர் மக்களும் இருக்கிறார்கள், கோப்பாய் மக்களும் இருக்கிறார்கள். அது மாதிரி இந்த வெள்ளம் வர வேண்டிய பிரதேசத்துல நல்லூர் மக்களும் இருக்கிறார்கள், கோப்பாய் மக்களும் இருக்கிறார்கள். இந்த பிரதேசத்துல நாலு அடி ஐந்து அடி தண்ணி நிக்குது வளமையாக. அப்படி இருக்கேக்கல ஏற்கனவே இதால இதுல என்ன வகையான அபிவிருத்தி செய்ய வேணும், எப்படியான நடவடிக்கை எடுக்கப்பட வேணும் என்ற தொடர்பாக எங்களிடத்துல கலந்துரையாடல் இருந்தது. அந்த கலந்துரையாடல்ல நாங்கள் எடுத்துக்கொண்ட முடிவு, அதாவது இந்த தண்ணி சென்றடைய வேண்டிய இடம் இருக்குதானே, தண்ணி சென்றடைய வேண்டிய இடத்துல இருந்து அபிவிருத்தி நடவடிக்கை திட்டமிடல்களை செய்ய வேணும் என்றது. சரிதானே? அதை விட்டுட்டு ஒரு பிரதேசத்தை நோக்கி ஒரு அடி தண்ணி நிக்கிற தண்ணியை நாலடி தண்ணி நிக்கிற இடத்துல கொண்டு விட்டால் ஒரு பகுதி வெள்ளக்காடாக மாறும் அல்லவா?
அதுல முழு குடியும் எழும்ப வேண்டி வருமல்லோ. அரச கொள்கை அதுவாக அமைய முடியாதுதானே. அனர்த்த நிவாரண கொள்கை, அனர்த்த முகாமைத்துவ கொள்கை என்பது சரியான பொறியியலாளர்களிட பரிந்துரையோட சிபாரிசோட செய்யப்பட வேண்டும். இந்த பிரச்சனை தொடர்பாக கௌரவ ஆளுநர் அலுவலகத்துல சந்திப்புகளும் கலந்துரையாடலும் நடந்திருக்குது. அதுபோன்று மாவட்ட செயலகத்துக்கு வருகை தந்த பெருந்தெருக்கள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்களோட கலந்துரையாடல நான் பேசியிருக்கிறேன். இதற்கு மேலதிகமாக என்ன வீதி அபிவிருத்தி பொறியியலாளர்களை கொண்டு பேசிய போது அவர்கள் சொன்னார்கள், இந்த சைட் விடயத்துல வந்து தாங்கள் தலையிட முடியாதுன்னு. சரிதானே? அப்ப இன்றைக்கு இருக்கிற நிலைமை எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தன்னுடைய கையை விரிச்சு கொண்டு வருது. ஆனால் இது ஆர்டிஏ ரோட்டோட சேர்ந்த ரிசர்வேஷன். எங்கள்கிட்ட இன்னொரு கேள்வியும் இருக்குது. இதுல ஒரு போட் போடுறேன்டா அந்த கட்டணத்தை ஆர்டிஏ அறவிடுது. இந்த சட்டவிரோத மதிலண்டா இதுக்கு சில வேளை அனுமதி கொடுக்கும் போது அனுமதியற்ற மதிலண்டா வீதியின் எல்லைக்கோட்டை தாண்டி இருந்தால் அதுக்கான தண்டத்தை ஆர்டிஏ அறவிட்டு கொண்டிருக்கு வருடா வருடம். அப்படி இருக்கும் போது அதோட இணைந்த கட்டமைப்புகளும் ஆர்டிஏ தான் செய்யப்பட வேணும். அதே நேரத்துல ஒரு அபிவிருத்தி அண்டு வரும்போது ஒரு தரப்ப நெருப்புக்குள்ள போட்டுட்டு இன்னொரு தரப்பை பாதுகாக்கிற சிஸ்டம் இருக்க முடியாது. அப்படி இருக்கேக்கல இந்த வெள்ளம் எங்க வெளியேற்றப்பட்டு போக வேணுமோ அந்த இடத்துல இருந்து நாங்கள் ஆரம்பிக்க வேணும். இன்றைக்கு செம்மணியில பாருங்க எவ்வளவு நிலப்பரப்பு மூடப்படுது. அது மத்திய அரசாங்கத்தினால் அனுமதி அளிக்கப்பட்டு தானே ஆறு அடி அஞ்சு அடிக்கு மண் நிரப்பப்படுது. அப்ப வெள்ள நிலங்கள்ல இவர்கள் மைதானத்தை அமைக்கணும் என்று சொல்லுகின்றார்கள்.
அதுக்கான
தாழ் நிலத்துல கட்டுமானங்களை செய்யணும். அபிவிருத்தி என்றால் வெள்ள நிலங்கள், வெள்ளம் தேங்க வேண்டிய நிலங்களை சொல்லுகின்றார்கள். இரண்டாவது விடயம், எங்களுடைய தமிழ் இந்த வட யாழ் மாவட்டத்தின் நிலத்தடி பாதுகாப்பு வந்து நீர் பாதுகாப்பு வந்து நிலத்தடி நீர்ல தான் தங்கி இருக்குது. ஆகவே முழு தண்ணியும் கடலுக்கும் விட இயலாது. ஒரு சிஸ்டம் செய்யப்பட வேண்டும். அந்த சிஸ்டம் செய்யப்படுறதுக்கு பிரதேச சபை ஊடான வீதிகள்ல பிரதேச சபை முழுமையான நடவடிக்கை எடுத்து தர தயார். இன்றைக்கு அதுல நிக்கிற மக்களும் தெளிவாக சொல்லுகின்றார்கள், பின்னுக்கு இருந்து தொடங்கி கொண்டு வந்த அதைத்தான் இந்த கௌரவ உறுப்பினர் கஜேந்திரன் தெளிவாக சொன்னது. அங்கிருந்து செய்து கொண்டு வந்தால் இந்த சிஸ்டத்துக்கு ஆதரவளிக்கிறேன். இதே நேரத்தில் பிரதேச சபை பூர்வம் இப்ப வைஸ் சேர்மன் எல்லாம் ஜேசிபியை கொண்டு திரும்பி முழு இடத்திலையும் வெட்டி கொண்டிருக்கிறார் மக்களின் முறைப்பாடு கிடைக்கும் போது. ஆனால் அது இன்னும் ஒருவரை பாதிக்க இன்னும் ஒருவரை பாதுகாக்கிற சிஸ்டம் இல்லை. சமமாக பாதிப்பென்றாலும் ஓரளவுக்கு பாதிப்பை நிவர்த்தி செய்யக்கூடிய திட்டங்களை தான் முன்னெடுத்து வாரோம். அனர்த்தம் என்பது முகாமை செய்யப்பட்டு கையாளப்பட வேண்டுமே தவிர வசதி படைத்தவர்கள் வசதி படைக்காதவர்கள் என்றதற்காக செய்யப்பட முடியாது. அப்ப இதுதான் ஐயா அந்த பண்ட் என்று சொல்லப்படுது. ஏதோ பெரிய பண்டை அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் அந்த பண்ட். அப்படி என்றாலும் அங்கால ஒரு அடிக்கு மேல தண்ணி நின்றாலே இந்த பண்டால மேலால போயிடும்.
அப்ப அப்படி இருக்க இதை அடைக்க வேண்டிய நோக்கம், இதை அடைத்தது என்ற நோக்கம்.
அது அந்த பகுதி மக்கள் தெளிவாக நான் சொல்றேன். அதாவது வீதிக்கு இஞ்சால திரும்பி பாருங்கள், இந்தியால இருக்கிற சிங்கராயர் வீதியை ஒத்த பகுதி மக்கள் நாலு அடி, எத்தனை அடி என்ன குறைஞ்சது, நாலு அடி ஐந்து அடி தண்ணியை நாலு அடி தண்ணியை எதிர்கொள்கின்றார்கள். வீடுகள்ல உள்ளுக்கு இருக்கையில சூழ்நிலை ஏற்படுது. அப்படி இருக்கேக்கல முழு நீரும் ஒரு பிரதேசம் தாழ்நிலம் என்பதற்காக தாழ்நில குடியிருப்புகளுக்குள்ள விட இயலாது. அப்படி இருக்கேக்கல தான் அவர்கள் ஒரு தங்களுக்கு இருந்த
ஐயா அந்த குடியிருப்பு விளையாடலாம், இந்த குடியிருப்பு விளையாடலாம், விளையாடாதானே விட்டுத்தானே எழும்பினாங்க.
இந்த குடியிருப்புகளை விடையிலேயே ஐயா,
நாங்கள் மூன்று வருஷமா தானே எழும்பி கொண்டிருக்கிறோம். தண்ணி இல்லை, இங்க இங்க இருந்து வட்டி விட்டாங்களா?
இங்க இருந்து கொண்டு வந்து விட்டவையா
இல்ல இப்ப அவர்களும் கேட்கிற அவர்களும் சொல்ற குறைபாடு என்னன்னு சொல்லி
இங்க தண்ணி
என்ன சொல்லுங்க அப்ப?
சொன்னா,
இப்ப எல்லா இந்த ஒரு அனர்த்தத்துல வந்து ஒரு குறைந்தபட்ச குறைந்தபட்ச அதாவது நெருக்கடிகளை எல்லாரும் சேர்ந்து சமாளிக்கிறதான் விடயமே தவிர ஒரு பிரதேசத்துல முழுக்க வெட்டி விட வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. அதனால அவர்களும் அந்த விடயத்துக்கு தடை இல்லை, எதிர்ப்பாளிகள் இல்லை. அவர்கள் சொல்லி நான் செம்மணியில இருந்து துப்புரவாக்கி கொண்டு வாங்கோ, அதை கட்டுமானம் செய்து கொண்டு வாங்கோ, தண்ணியை கொண்டு உரிய வழியில விடப்பாரு, அப்பேக்கில முழுக்க ஒரு ரோட்டில் விடலாம். இதே நேரத்தில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது, இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இதுல நாங்கள் தெளிவா விளங்கி கொள்ள வேணும். இந்த வீதி ஆர்டிஏால் அமைக்கப்பட்ட வீதி அபிவிருத்திக்கு முன்பாக இந்த ரோட்டில இந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்ல நாலு பாலம் இருந்திருக்குது, நாலு பாலம் மூடப்பட்டிருக்கு. அதுவும்
இந்த அபிவிருத்திகள் எல்லாம் வந்து பிரேசோடையோ இல்ல ஊர் மக்களோடையோ கலந்து ஆலோசித்து வந்து செய்யல.
அந்த நேரம் கன்சர்ன் எடுத்து செய்யல, அந்த நேரம் பிரதேச ஆட்சி முறையுமே இல்லை.
அதே மாதிரி இந்த குறித்த மதகுக்கு இப்போ அருகில உள்ள அந்த மதில் தனியாருடைய ஒரு கட்டுமானம் வந்து அனுமதி எதுவுமே பெறப்படவில்லையா அல்லது அனுமதிகள் அதுக்கான
அது நான் ஒரு ஆவணங்களை பார்த்து தான் பதிலளிக்க முடியும். அவருடைய ஆவணங்களையும் எங்களுடைய ஆவணம்
அதே அதே நேரம் தற்பொழுது வந்து இங்கால இருந்து அந்த வெள்ளம் வெட்டி விடப்பட்ட சொல்லப்படுகிற பிரதேசத்துல வந்து கடந்த மூன்று வருடங்களாக தான் வெள்ளம் இருக்கிறதா வந்து அந்த பகுதி மக்கள் சொல்கிறார்கள். இதுக்கு வந்து இதுக்கு முன்னரான காலப்பகுதியில் அந்த வெள்ள நீர் வந்து வெளியேறப்பட்டிருக்கிறது. இதுக்கு காரணமாக செம்மணி பகுதியில வந்து இப்போ நிலவப்படுற, அதாவது நீரேந்து பிரதேசங்களாக காணப்படுற இங்கிருந்து ஓடுகின்ற வெள்ளங்கள் வந்து அங்கே நீரேந்து பிரதேசங்களாக காணப்படுற பகுதியில் நிலவப்பட்டு கொண்டு வருகிறது.
கேளுங்க வேணும். சில சட்டவிரோத கட்டுமானங்கள் நல்லூர் பிரதேச சபை எல்லைகளையும் இடம்பெற்றிருக்கு, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை எல்லைகளையும் இடம்பெற்றிருக்கிறது. ஏன் அரச கட்டிடங்கள் கூட இன்றைக்கு உள்ளூராட்சி மன்ற சட்டங்களை மீறுகின்றது யார் என்று பார்த்தால் அரச நிறுவனங்கள், மாவட்ட செயலகம் கொடுக்கின்ற எந்த நிதியில வீட்டு திட்டம் தவிர்த்த வேற எந்த இதுக்கும் அனுமதி கோரப்படுவதில்லை. அடுத்த மாகாண சபைகளுடைய நிதி ஒதுக்கீடுகள் எல்லாம் தங்களுடைய கட்டிடங்கள் எல்லாம் எழுந்தமானமாக கட்டு. இந்த டிஎஸ்ஓ போய் பாருங்க, எத்தனை கட்டிடம் பிரதேச சபையின் அனுமதி இல்லாம கட்டப்பட்டிருக்காங்க. அப்ப இப்படி மதில்கள் கட்டப்படுது. எல்லாமே இந்த நாட்டில உள்ளூராட்சி மன்றங்களை நோக்கி விதைக்கப்படுற அடாத்தான செயற்பாடுகள் காரணமாக. அதான் அரசாங்கம் எலெக்ஷன்களையும் வைக்கிறே இல்லை. மக்கள் பிரதிநிதிகள் வந்தா பிரச்சனை இல்லை.
இது இதுல வந்து கடந்த ஆண்டிலேயே வடமாகாண ஆளுநர் வந்து சட்டவிரோதமான கட்டடங்களை வந்து இடித்தகற்றத்துக்கு வந்து உள்ளாட்சி ச சபைகளுக்கு வந்து அதுக்கான அறிவுறுத்தல்களையும் வழங்கியிருந்தார்கள். அதுன்ற போக்கு வந்து இப்ப நீங்க ச
கட்டிடம் இடித்து அகற்றப்படுவதற்கு நீதிமன்ற நடவடிக்கைகள் அவசியம். இந்த பிரதேசத்துல கூட குளத்தை அண்மித்த கட்டிடங்கள் சிலவற்றுக்காக நீதிமன்றத்துல பதிவுகள் இருக்குது, சரிதானே? கட்டிடங்களை நீதிமன்றத்தினுடைய அனுமதி இல்லாமல் இடித்து அகற்றுகிறார். அதை விட ஆளுநர் சொல்லித்தான் உள்ளூராட்சி மன்றம் செய்ய வேண்டும் என்ற இல்லை. இந்த விடயத்தை உள்ளூராட்சி மன்றம் தானாட்சி முழுமையான அதிகாரம் இருக்குது சட்டவிரோத கட்டிடங்களை இடிக்கிறதுக்கு. ஆனால் அந்த கட்டிடமாக கட்டப்பட்டால் அது நீதிமன்றத்தின் வழக்கொன்றின் மூலம் அனுமதி ஒன்று பெறப்பட வேண்டும். அந்த நீதிமன்றத்தின் மதில்கள் விடயத்துல வேறு கதை. அது பதிவு செய்யப்பட்ட வீதி மதில்கள் விடயத்துல தான் நாங்கள் நேரடியாக இடிக்கலாம் என்று ஒரு கரச்சி நீதிமன்றம், கௌரவ நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்திருக்கு, சரிதான்? அது இங்கேயும் அப்ளை பண்ணலாம். ஆனால் வீடுகள் கட்டுமானம் விடயத்தை நீதிமன்றத்தினூடாக அனுமதி பெற வேணும். ஏன் ஒரு மதில் புத்தூர்ல பத்து வருஷமாக நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்க கௌரவ நீதிமன்றத்தில் வழக்கை எதிர்கொண்டு வழக்காடி வாரோம். இப்போது அந்த வழக்கு தீர்ப்பளிக்கப்பட்ட பின்னர் கொழும்பிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அது மேன்முறையீட்டிலே இருக்கின்றது. ஆகவே கிட்டத்தட்ட ஒரு கட்டிடங்கள் இடிப்பது போன்றவற்றிலே வந்து நீதித்துறையின் தாமதங்களும் அதிகமாக செல்வாக்கு செலுத்துது.
இதை குறிப்பாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க, வலை கிழக்கு பிரதேசத்தில் தான் நீரேந்து பிரதேசங்கள் அதிகமாக காணப்படுகிறாங்க. அந்த பிரதேசங்களில் தான் தற்பொழுது வந்து இந்த நீரேந்து பிரதேசங்கள் நிறுவப்பட்டும் வருகிறது. குறிப்பாக வந்து செம்மணி பகுதியாக இருந்தாலும் சரி, கோப்பாய் புத்தூர் வீதிகளாக இருந்தாலும் சரி, தொண்டமனாறு வடலாய் சாதிகளையும் சரி,
செம்மணி செம்மணி விடயத்துல செம்மணி விடயத்துல அரசாங்கம் தான் காணியை வழங்கி இருக்குது மூன்று வருஷ குத்தகைக்கு, சரிதானே? அவர்கள் ஒரு தரப்பினர் நிரப்புகின்றார்கள். அந்த த இந்த தண்ணியும் அங்க போக வேண்டிய தண்ணி தான், சரிதானே? நல்லூர் தண்ணியெல்லாம் அங்க போக வேண்டிய தண்ணி தான். ஆனால் அதுக்கு எனக்கு இருக்கின்ற அதிகாரம், நான் பல தடவை பேசிட்டேன், எனக்கு இருக்கின்ற அதிகாரம் கட்டிட அனுமதிக்கு வரும்போது அங்க கட்டிட அனுமதி கொடுக்க மாட்டோம், அதுதான் எனக்கு இருக்கிற அதிகாரம். ஆனா இதுவும் கூட கொழும்பு மட்டத்துல பல்வேறுபட்ட அழுத்தங்களுக்கு உள்ளாகுது. ஆனா அந்த அழுத்தங்களுக்கு நாங்கள் அடிபணிய போறது இல்லை.
அதே போல தொண்டமனாறு வளலாய் சாய்
தொண்டமனாறுல மண்ணிரவப்படுற இடம் என்று கருதப்படுகின்ற உங்களாலேயே தெரிவிக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பாக நான் ஆராய்ஞ்ச போது தனியார் காணிக்குரிய இடம்,
தனியார் காணிக்குரிய இடங்கள்ல நிறுவப்பட்டு வருகிறது.
அவர்கள் தங்களுடைய கட்டிடத்தை அமைத்தல் வீட்டை அமைத்தல் செயற்பாட்டில் ஈடுபடுகின்றார்கள். அது வெட்லேண்ட் இல்லை. ஆனால் செம்மணியில் நடக்கிற வெட்லேண்ட். கௌரவ அமைச்சர் வரைக்கும் இதுல தண்ணி இல்லை.
அண்ணா இதுக்கெல்லாம் நீங்கள் அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, நீங்கள் இதுக்கெல்லாம் நாலு அடிக்கு தண்ணி நிக்கன்னு சொன்னீங்க.
பத்திரிகை எழுதுறது தலைப்பு செய்தியா போகுது.
நான் இறங்கி போய் பார்த்தேன்னா ஒரு வீட்டுலயும் தண்ணி இல்ல. சரியானே?
எங்க எங்க தண்ணி இல்ல?
தண்ணி இல்ல, தண்ணி இல்ல.
எங்க எங்க தண்ணி இல்ல?
கேளுங்க அண்ணா, பொறுங்க, நான் சொல்ற கதையை கேளுங்க.
எந்த வீட்டுல தண்ணி இல்ல?
முழு தண்ணி பண்ணா உங்களோட ரோட்டால ஓடினா தானே.
எங்க ஒண்ணு அவ வீட்டுக்காண்டி இந்த இடமே இருந்து இப்ப இருந்து இன்றைக்கு தான் வீடு கழுவி போறது.
எப்ப அது உங்களோட முன்வீடு என்ன உங்களுக்கு தெரியும் தானே? எனக்கு இது உங்களோட முன்வீடு என்ன? பின்பக்கம் போய் பாருங்கன்னா ரோட்டால தண்ணி ஓடினது.
எல்லா இடம் எல்லா இடம் எல்லா இடம் முழு வீட்டையும் தண்ணி.
அப்ப என்ன இந்த கோப்பை போன முறை கோப்பை வீசி வெட்டேக்கல என்ன அந்த பக்கம் விட்டவ?
இப்ப இதுல வந்து நாங்கள் ஒரு அபிவிருத்தியை
இப்ப உங்களை தண்ணி வெட்ட வேண்டாம்னு சொல்ல இல்லையே. இப்ப உங்களை வெட்ட வேண்டாம் விட வேண்டாம்னு சொல்ல இல்ல. அதுக்குரிய வடிகால் அமைப்பு அங்கால செய்து போட்டு விடுங்க.
என்னண்டா இப்ப இந்த போக்கு இருக்குதானே, இந்த போக்கு இருக்கிற பிரச்சனை தண்ணியோட தானே விட்டுருக்கு.
இங்க இங்க இருந்து வெட்டி வார தண்ணி அங்கால ஓட விட்டுட்டு
இல்ல
அதை ஒழுங்கு பண்ணி செய்து கொண்டு வந்து இப்ப என்னடா செய்யுங்க அவன்.
இங்கால விடுங்க. நீங்க ஓ உங்களை வெட்ட வேண்டாம்னு எல்லாம் வெள்ளம் தண்ணி தான்.
இப்ப நாங்கள் மாட்டேன் இல்லை, உங்கள்கிட்ட விட்ட தண்ணியை விட இந்த தண்ணியை சொல்ல இல்லையே.
அந்த தண்ணியை அங்கால கொண்டு போங்க.
என்ன
இல்ல நான் நினைக்கிறேன் என்னென்றால், இதுல வந்து கௌரவ அமைச்சர் கிராமங்களுக்குள்ள இறங்கி போயல,
இல்ல ஒருத்தரும் வரையில உள்ளுக்கு.
உள்ளுக்கு போயல. இந்த மக்கள் பல தடவைகள் கோரிக்கை விட்டிருக்கிறார்கள், கடிதமே இருக்கின்றது, சரிதானே? இதுல இங்கால பக்கத்திலையும் எங்களுடைய மக்கள் தான் இருக்கிறார்கள், இங்கால பக்கத்திலையும் எங்களுடைய மக்கள் தான் இருக்கிறார்கள்.
மூடி
ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தண்ணி வட்டி வெளியேற்றப்பட வேண்டும் என்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் தண்ணி இறுதியாக சென்றடைய வேண்டிய இடத்துல இருந்து ஒரு சரியான என்ஜினியர்ஸா போட்ட ஒரு திட்டத்தின் வாயிலாக, ஒரு அறிவார்த்த ரீதியான அறிக்கைகளின் வாயிலாக செயல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அனர்த்த நேரத்தில் நடக்கிற உடனடி முகாமைத்துவம் என்பது ஒரு பகுதிக்குள்ள முழு தண்ணியையும் குவிக்கிறதா இல்ல.
அதுக்கு நாங்கள் எழுத்து மூலம் ஆர்டிஎஸ்ல இருந்து நாங்கள் கொடுத்த எழுத்து மூலத்துல இருந்து எல்லாமே இருக்கு. இந்த பாருங்கள், இது வந்து இந்த ரோட்ல முதல் இருந்த ரோட்டுன்ற வரைபடத்தை கீறி எடுத்திருக்க எத்தனை பாலம் இருக்குன்னு பாருங்க. இது இந்த புதிய ரோட் போட முதல்
இதோட ஆடியோல காய்ச்சிருக்கீங்க.
ஆடியோட காய்ச்சினாங்கள். அவர்கள் சொன்னார்கள் வீதி ரோட்டு போடுறதை தவிர அதோடு இணைந்த வாய்க்கால்களை புனரமைக்கிறது தொடர்பாக தங்கள்கிட்ட நிதியும் கிடையாது, அது தங்களுடைய பொறுப்பு இல்லை என்று இப்போது சொல்லிட்டார். அப்ப நான் கேட்டேன், இந்த ரோட்டுகள் போடைகளை எப்படி சில இடத்துல மட்டும் கான்கள் அமைக்கப்பட்டது? அதுக்கு சொன்னார்கள் அது ஒரு ஸ்பெஷல் ப்ராஜெக்டா வந்தது, விசேட திட்டமா வந்தது.
ஆனா இப்போ ரோ ரோட்டு புனரமைப்பும் போது கடந்த காலங்களில் இந்த பாலங்கள் மதங்களை வந்து அவர் கவனத்தில் எடுக்கிற இல்லையோ?
இலங்கையில
ரோட்டு புனரமைப்பு செய்யும் போது கடந்த காலங்கள் இந்த வீதிகளில் இருந்த இதில் வந்து
அது கவனத்தில் எடுக்கப்படாமல் நடந்திருக்கு. அவர்கள் ரோட்டை உயர்த்தி இருக்கிறார்கள், மேலும் பாலங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது நடக்கல.
மூன்று வருஷம், மூன்று வருஷமா தான் இந்த பிரச்சனை. இவ்வளவு காலம் காலங்கள் நாற்பது வருஷமா இருக்கிறோம்.
அப்ப
நாங்கள் எல்லாமே இப்போ இந்த ஆரம்ப நிலையில் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த பாதை வரைகள் என்னன்னா ரோட்டில் அகட்டி போட கரையில வடிவாய்க்கால் வெள்ளம் வெள்ளம் மணிஞ்சோடுற வாய்க்கால்கள் கிடந்ததை மூடி மூடி ரோட்டை போட்டிருக்கணும். அதுக்கு பிறகு ரோட்டு எல்லாத்தையும் மூடி எல்லாத்தையும் மூடி தண்ணியை வராம பண்ணி முழுக்க மூன்று வருஷமா வீட்டுகளுக்கு தண்ணி வந்து கொண்டு இருக்குது. ஆனபடியா இப்போ எங்களுக்கு இந்த வா வாய்க்கால் ஓடி வழி ஒரு வழிவகையான இதை செய்து தர வேணும். அதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். முந்தி இது இதெல்லாம் இதெல்லாம் வாய்க்கால் இப்படியே தண்ணி ஓடி வந்து இதுக்குள்ள விழுந்து இப்படி வந்து இந்த வாய்க்காலால ஓடுறது.
வீதி புனரமைப்பும் போது
ஓ வீதி பண்ண பெருமாடு எல்லாம் மூடி எல்லாத்தையும் வச்சு எல்லாத்தையும் மறைச்சி விட்டோம்னா தண்ணியோட பாதை இல்லாம தண்ணி ரோட்டை கடந்து போய் நிற்கிது, வீடுகளுக்கு தண்ணி வருது. இப்ப மூன்று வருஷமா தான், நாற்பது வருஷமா நாங்கள் இருக்கிறோம், மூன்று வருஷமா தான் வளவுக்குள்ள தண்ணி வருது.
ரோட்டை நோக்கி போகுது. அது காலங்காலமா இது இருந்த ஒரு பாதை தானே.
இந்த பாலம் மட்டும் இல்ல, நாலு பாலத்தால்
சரி சரி, இப்ப நாலு பாதை இருக்கிறத விடுங்க. இப்ப இந்த பாதைக்கால போற தண்ணி இதால போறதுக்கு ஒரு வடிகால் அமைப்பு முந்தைய இருந்திருக்கு தானே, இருந்தது இருந்திருக்கு தானே.
இருந்திருக்கு. இருந்தது வடிகால் அமைப்பு இருந்தது.
நாங்கள் கேட்கிற என்னன்னு சொன்னா அந்த வடிகால் அமைப்பை விடுங்கன்னு தான் சொல்றோம்.
அந்த வடிகால் அமைப்பு கேளுங்கவன். ஆக வடிகால் அமைப்பு மட்டும் பிரச்சனை இல்ல. செம்மணியில மூன்று ஏக்கர் நாலு ஏக்கர் என்று டிரவுறார்கள் மண்ணை போட்டு அஞ்சு அடி ஆறு அடிக்கு, சரிதானே? அடுத்தது இங்க வடிகால் அமைப்பிலையும் சட்டவிரோத கட்டிடங்கள் இனங்காணுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
இல்ல, அதே நடவடிக்கை எடுத்தாச்சு. நாங்க கோப்பாய் ஏஜியோட காய்ச்சது. ஏஜிஓ முழு தரவும் பெற்றிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இதுக்கு சனம் குறுக்க நின்றுன்னு சொன்னா தாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்தா நிறைய ஜனம் பாதிக்கப்படும் இந்த ஏரியாவுக்கு. அப்ப நாங்க அதை விரும்பல. எங்களுக்கு நாங்க விரும்புறோம் என்னன்னு சொன்னா,
கேளுங்க, இதுல வந்து வாய்க்கால் கட்டுமானம் பிரதேச சபை வீதியோட இருக்கணும்.
தண்ணி நிக்காது.
என்னோட டிஎஸ் ஒண்ணுங்க அதுக்கு சரிதானே?
சரி,
சரியா?
நாங்க பழத்தை போய் காய்ச்சி ஒன்றும் நடக்க போறது இல்லை.
அப்ப
எங்கட கேள்வி என்னண்டா, காலங்காலமா இங்கால இந்தியாவில நாங்க சட்டவிரோத மதில் கட்டியிருந்தோம், சட்டவிரோதமா இன்னொரு ஏரியா தண்ணியை கொண்டு விட்டு இருந்தாலும் இந்த தண்ணி போறதை நீங்க தடுக்கிறது நியாயம். நாங்க கண்ட எங்கட தண்ணி வளமையா ஓ வளமையா ஓட்டு கேளுங்க, சொன்னா கேளுங்க, இவ்வளவு தண்ணியும் போய் கொண்டு இவ்வளவுக்கும் இவே சொல்றது தங்கட வீட்டு அலுமாரிக்கு மேல தண்ணிக்குன்னு நியாயம்.
இப்ப கேளுங்க வேணும்.
ஆனா அங்க இருக்கிற சட்டவிரோத மதிலையும் சட்டவிரோத குடியேறும் யாரால் உருவாக்கப்படுது தண்ணி ஓர பிரதேசம்னு தெரியும். அது தண்ணி ஓர பிரதேசத்துல காணிய மலிவு காணிய மலிவண்டு வேண்டி அதுல நீங்க வீட்டை கட்டி மதில கட்டி மதில பண்ண போட்டு உயர்த்தினா அதால இங்க இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை தானே.
இல்ல இப்ப என்ன சொல்ல,
இதுல எங்க நாங்க சில புள்ளியர் இங்க இருக்கிற குடியேற்றத்திடம் புள்ளியர்
அதை வெளியேற்றுவதில்லை. நான் ஒரு தரப்பு, நான் எந்த மக்கள்லாம் இங்காலையும் இருக்கிறேன் அங்காலையும் இருக்கிறேன், சரிதானே?
இல்ல பாதை வச்சாங்க இல்ல. ஓ
வெளியேற்றுவது பிரச்சனை அல்ல, சரிதானே? அந்த வெளியேற்றுவதற்கு கட்டுமானங்கள் செய்ய வேண்டும். கட்டுமானங்கள் செய்வதற்கு குறைஞ்சது ஒரு முப்பது மில்லியன் நாற்பது மில்லியன் ரூபாயாவது தேவை, சரிதானே? அப்ப நீங்க நீ தவிசாளராக அது தேவை என்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? சகல இடத்திலையும் அதை பற்றி பேசியிருக்கிறேன், கதைச்சிருக்கிறேன், சரிதானே? அடுத்ததாக இந்த வெள்ள அனர்த்தத்தின் நேரம் இங்க எத்தனை அடி தண்ணி நிக்குது அதை சொல்லு.
ரெண்டு இடத்துல நிக்குது,
முழங்கால் அளவுக்கு நிக்குது சார்.
முழங்கால் அளவுக்கு நிக்குது.
ரெண்டு இடத்துல நிக்குது.
சரி, முழங்கால் அளவுக்கு நிக்குது.
தண்ணி நிக்கிற பிரச்சனை இல்ல.
வீட்டுக்கு போடுது, கேளுங்க ஐயா, முழங்கால் அளவுக்கு நிக்குது.
வீட்டுக்கு போடுது.
சரி, இந்தியால இருக்கிறாக்க சொல்லுங்க, இந்தியால எவ்வளவு அளவுக்கு தண்ணி நின்றா?
இல்ல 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 தவிசாளர் ஒரு
அங்கால இந்தியால எவ்வளவு அளவுக்கு தண்ணி நிக்குது? இடுப்பளவு என்று சொல்லுகின்றார்.
சாமி சொல்றார் சாமி சொல்றார் சாமி சொல்றார் இந்தியால ஒரு சட்டவிரோத கட்டுறவன் நடக்கலைன்னு சொல்றாரு தானே, அது சரியான்னு சொன்னார்.
இடுப்பளவு இந்தியால வாங்க. அப்படி என்ன அதையும் நிரூபி.
நான் ஏன் ஜேசிபி போட்டு வெட்டுவோம்? நோமலே போயிருக்குமே.
இது இந்த பாதம் தான் பிரச்சனை.
சட்டவிரோதமா
இல்ல
பாதம்
கட்டப்பட்ட
நீங்க நீங்க ஒரு விஷயம் நடக்கலைன்னா ஜேசிபி போட்டு வெட்டுறது இல்ல, நார்மலா போகணும்.
பாதம்
என்னண்டா சட்டவிரோத கட்டிடம் சகல இடத்துல என்ன நடந்திருக்குது?
ஏனென்றா இந்த பாதை ராஜி கொஞ்சம் இந்த பாதை இதுல வந்து இப்படியே வந்து வாய்க்கால வந்து போனது.
காசபா ரோட் வாய்க்கால்ல இருந்து தண்ணி இங்க ஓடுறது. ஓ ஓ
நாங்கள் இந்த அளவுக்கு மூடி எந்த வீட்டுக்காரன்
இதான் இதே முடியுதா?
இல்ல மழை கட்டினா
அவ வந்து மதுரை காட்டினாங்க.
அப்ப இங்கேயும் ஒரு விரோதம் நடந்திருக்கு.
இந்த வீடு மூடிடுறாரு.
ஓ ஆமா நடந்திருக்கு.
இந்த பாதை அதை நாங்களே
இங்கேயும் ஏதோ ஒன்று நடந்திருக்கு.
மூடி போட்டு
இல்ல
ஆனா சட்டவிரோதம் என்ன பிரச்சனை?
சட்டம் நடந்தது. இதார இதே நல்லா பண்ணினாரு.
இல்ல அதான் முறைப்படி எல்லாம் சட்டவிரோதம் தான்.
சட்டவிரோதம் தான்.
நீங்களும் முறைப்பாடு செய்து
சட்டவிரோதம் சின்ன பெருசான்னு சொல்லவே இல்லை.
அது கொண்டு வாங்கன்னு சொன்னா முறையா கொண்டு வாங்க.
எங்களை என்ன தண்ணி போன தண்ணி தானே, போன தண்ணி மறைக்கிறது. இப்ப காலங்காலமா போய்க்கிருந்த தண்ணி தானே அது.
இதுவரையில
மக்களுக்கு தான் நாங்க தெளிவுபடுத்தோம்.
ஓ இது மக்களுக்கு தெளிவுபடுத்தினாச்சு. யாருமே அவைய பாதிக்கப்படுறதோ நாங்க பாதிக்கப்படுறதோ இல்ல.
சாதாரணமா நாங்கள்
இது எங்கட
ரெண்டு தரப்பும்
கொண்டு வந்து இது வெட்ட வேண்டிய தேவை இல்ல. நீங்க கொண்டு வந்து மண் மக்கள் தங்க தங்களோட சுய நேரத்துக்கு போட்டுட்டு மண்ணை போட்டு நடத்தா எங்களுக்கு இந்த செலவு சரியான முறையில தண்ணி போற மாதிரி நீங்க எல்லாருமே சேர்ந்து விட்டு இருந்தா நாங்க ஜேசிபி வந்து வெட்ட
இதுக்காக போயிருக்கு.
தண்ணி வந்து தண்ணி வந்து போகும்.
தேவையில்ல, மறைக்க தேவையில்லை. அப்ப ஒட்டு மொத்தமா மக்கள் தான் பிரச்சனை. நாங்கள் இப்ப சட்டத்தை சரியான முறையில நடைமுறைப்படுத்த போறோம். நடைமுறைத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டு வரும் பொழுது நீங்கள் தான் பாதிக்கப்பட போறீங்க. இதுல நாங்கள் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மதில் எல்லாம் மதிலோ சகலமே நாங்கள் ஏன்னா மக்கள் தான் இந்த பிரச்சனையை உருவாக்கிறது. தானா தண்ணி வந்து வேணும் இதுல மக்கள் போற தண்ணியை தாங்கள் தாங்களோட சுயநலத்துக்காக மறைச்சு போட்டு பழைய பிரதேச சபையிலோ இல்லாட்டி ஆர்டிஓல போடுறதுல நியாயம் இல்லை.
ரெண்டு பிரதேச செயலர், ரெண்டு கௌரவ தவிசாளர்களும் இந்த பிரதேசத்தில் இருக்கிற பொது அமைப்புகள் மக்களை வச்சு நாங்கள் கலந்துரையாடல் மேற்கொள்வோம். நாங்கள் எங்களுக்குள்ள எந்த முரண்பாடும் தேவையில்லை.
இல்ல இல்ல ஆர்டிஎஸ் அரசாங்கமும் மறுப்பு இல்ல.
நாங்கள் நாங்கள் எங்களுக்குள்ள ஏனென்றால் ரெண்டு பக்கமும் அங்கட உறவுகள்லாம் இருக்கணும்.
மக்கள்லாம் மறுப்பு, மக்கள்லாம் மறுப்பு. நாங்களே ஆளுநர் ஆளுநரோட கதைக்கிறாங்க.
உங்களை இருக்கிற எங்கட உறவு தான், அங்கே இருக்கிற உறவு தான்.
ஆளுநர் மதிப்பு இல்லை, ஆடியே மறுப்பு இல்லை.
இதுல நாங்கள் ஆற்ற சந்தேகம் முறைக்கு
இங்க தம்பி ஆளுநர் காய்ச்சி ஆவியோட காய்ச்சி எல்லா இடம் காய்ச்சி ஒரு தடவை மறப்பில்லை.
இதுதான் பிரச்சனை, மக்கள்லாம் பிரச்சனை. அதான் மறுப்பு இல்லை, அதை இன்றைக்கும் செய்ய தயார்.
இல்ல, நான் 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 சொல்ற விலங்குக்கு நான் ஆளுநரோட இந்த அதுல ஆளுநர் பிரதேசம் நான் வச்சிருக்கிறேன்.
எல்லாம் கிடாக்கு, என்னிடம் கிடாக்கு, நான் சொல்றேன்.
ஆளுநரும் ஆளுநரும் கௌரவ அமைச்சரும் வந்து இந்த பருத்துறை விதியை மட்டும்தான் பார்த்துட்டு போயிருக்கணும். நான் சொல்ற வடையா கேளுங்க. அவன் உள்ளுக்குறாங்க கவனம்.
இல்ல இறங்கி
நான் ஐயா உள்ளுக்குறங்க பக்கத்துல கதைக்கணும். அவன் இறங்கி ஆட வச்சுட்டு போயிடும். நாங்கள் அங்க நான் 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 அந்த பிரதேசத்திலே கிராம அவர்ச்ச நான் அந்த நான் அந்த பிரதேசத்திலே கிராம அமைச்சங்க தலைவர்,
தெரியும் தெரியும், எங்களுக்கு தெரியும் தானே.
இவரோட எங்க வச்சிருக்கோம்.
செம்மணி பிரதேசத்தின் பிரதேச அமைப்பின் செயலாளர், அதை விட இந்த பிரதேச கௌரவ பிரதேச உறுப்பினர். இந்த மூன்றுல இருக்கிற எனக்கு கௌரவ ஆளுநர் வந்து தெரியாது, அமைச்சர் வந்து தெரியாது. அப்ப எங்களோட கருத்தை நாங்க சொல்லுவோம். எங்களோட கருத்தை நாங்க ஐயா வாங்குவோம், நாங்கள் வடிவா செம்மணி வாங்குவோம். அப்ப தனியா அறிக்கையும் அலுவலகத்திலிருந்து விடுறதால இந்த பிரயோசனம் இல்லை.
மற்ற என்ன ஒன்று பாருங்க, இந்த.